ஹலோ மக்களே, நாம் எடுத்து வச்சிருக்கிற கீரை 4 வகையான கீரை. அடுத்தது வெங்காயம், பூண்டு, ஜீரகம், கொத்தமல்லி, தேங்காய், ரோஜாப்பூ. இந்த ரோஜாப்பூவை நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சாச்சுங்க. ரக்கரியும் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம். இது கூட ரெண்டையும் கலந்தாச்சுங்க. இந்த ரக்கரிக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, ஜீரகம், கொத்தமல்லி, வரமிளகா. மிளகாயில் விதையை உதுத்திட்டு நான் வச்சுருக்கேன். காரம் சேர்த்திக்கிறவங்களா இருந்தால் வரமிளகாயை கூடுதலாக சேர்த்திக்கலாம், கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் பூண்டை போடுறோம். பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாயும் கிள்ளி போடுறோங்க.
தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா இந்த கீரையை சேர்த்துக்கலாங்க.
மிளகாய் போட்டதும் இந்த கொத்தமல்லியும் ஜீரகத்தையும் கலந்துக்கிறோம். இது ரெண்டையும் நல்லா பொரித்து வணக்கிடுறோம். வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கலந்து வச்சுருக்கிற ரக்கரையும் ரோஜா பூவையும் சேர்த்துக்கலாங்க. முதல்ல இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
கொதிச்ச
கொதிச்சதும் பூவையும் ரக்கரையும் கலந்துக்கலாம்.
வெந்ததுக்கு அப்படி.
அதுக்கப்புறமா பருப்பு கடையிற மாதிரி கடைஞ்சிடலாம். இல்லைனாலும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சுடு சாப்பாட்டுக்கு செம டேஸ்ட்.